திராவிடம் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் பிஹெச்இஎல் அப்படின்ட்டு ஒரு மத்திய அரசோட ஒரு இரும்பு, அதாவது பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட், இது வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு தொழிற்சாலை, ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை. அந்த தொழிற்சாலையை பற்றி நம்ம பேசணும்னா நிறையா பேசலாம். ஏன்னா அங்கே வந்து தமிழ் ஆளுங்க கம்மி தான், வடநாட்டு ஆளுங்க தான் ஜாஸ்தி. ஏன் வந்து வடநாட்டிலேருந்து இங்கே உள்ளே வராங்க அப்படிங்கிறதுக்காக அதுவும் ஒரு சான்று தான். ஓகே, அதெல்லாம் நம்ம அப்புறமே பேசலாம். இந்த பிஹெச்இஎல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி தஞ்சாவூர் ரோட்டில் திருவெறும்பூர் தாண்டி ஒரு ஊரில் இருக்குது. மிகப்பெரிய ஆர்டர்ஸ், அதாவது அந்த செய்கிற அந்த பொருள் வந்து மிகப்பெரிய ஒரு எடையுடன் கப்பலில் அந்த மாதிரி ஏற்றுமதி செஞ்சு அந்த தொழில் வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போது நம்ம ஏன் இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள், அதாவது பிஜேபியை சேர்ந்த அண்ணாமலை அவர்கள் பிஹெச்இஎல் ஆர்டர் வந்து குறையறதுக்கு காரணம் திமுக அரசு தான் அப்படின்ட்டு ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. இதை நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தா, பிஹெச்இஎல் பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் வந்து ஒரு மத்திய அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு தொழிற்சாலை. அப்போது எந்த விதத்தில் திமுக வந்து இது இந்த ஆர்டர்கள்லாம் குறைய காரணமாக முடியும்? இந்த ஒரு பேசிக் திங் கூட தெரியாமல் நீங்கள் எப்படி ஐபிஎஸ் ஆனீங்க? ம் வாயிருக்கு ஏதாச்சும் திமுக தான் இவங்களுக்கு, இவருக்கு தான் வந்து உடம்புக்குள்ளேயே திமுகவை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ரத்தம் கொதிப்பு இருக்க. ம் ஒரு மோடி அரசாங்கத்துக்கு கீழே உள்ள ஒரு தொ தொழிற்சாலை ஆர்டர் குறையுதுன்னா அதுக்கு எந்த விதத்தில் திமுக அரசு காரணமாக இருக்க முடியும்? அதுதான் நம்மளோட கேள்வி. இந்த மாதிரி மடத்தனமாக வந்து ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டு அப்புறம் மாட்டிக்கிட்டு எதுக்கு மக்கு மலை?
பெல்லு கம்பெனில என்ன என்ன தயாரிக்கிறாங்கன்னே தெரியல. சைக்கிள் பெல்லு வாங்க போறேன் என்கிட்ட சொல்ற நீ? அப்ப துப்பாக்கி தொழிற்சாலைக்கு போய் தீபாவளி துப்பாக்கி வாங்குவே நீ?
அப்புறம் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, அவங்க தொகுதி எம்எல்ஏவுக்கு இடினா என்னன்னு தெரியாதான், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்னா வந்து எழுத கூட தெரியாதான், படிக்க தெரியாதான் அப்படின்ட்டு ஒரு வன்மத்தை கக்கறாப்புல. அதாவது இவருக்கு தான் வந்து உலகத்திலேயே, அதாவது பிஜேபியை சேர்ந்த அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு தான் உலகத்தில் இருக்க எல்லாமே தெரியும் அப்படின்ட்டு ஒரு நினைப்பாட்டுக்கு அது நமக்கு என்னன்னு தெரில. ஆனால் ஒரு ரெண்டு திருக்குறள், ஒரு ஏழு ஒரு ஏழு வார்த்தை, மேலே நாலு கீழே மூணு, இந்த ஒரு ஏழு வார்த்தை தெரியாமல் அர்ஜென்ட்டாக ஒரு குறள், அர்ஜென்ட்டாக ஒரு குறள்ன்ட்டு மதன் ரவிச்சந்திரன் கேட்ட காலம்லாம் உண்டு. அதெல்லாம் சொன்னால் வந்து நீங்கள் முகரையை வந்து எங்கே வச்சுக்குவீங்க அப்படின்ட்டு நமக்கு தெரியல.
அர்ஜென்ட்டாக ஒரு ரெண்டு குறள் கொடுங்க, இன்னைக்கு நான் மீட்டிங்கில் பேசணும் அப்படின்னு. இருபதாயிரம் புத்தகம் இப்போ படித்த அண்ணாமலை அவர்கள் ம் இன்னைக்கு திமுக தொகுதி எம்எல்ஏவை நீ குறை சொல்கிற, அவருக்கு படிக்க தெரியாது முட்டாள் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலேயே முட்டாள் யாருன்னா ஒரு ரெண்டு அடி குறள் தெரியாத நீ தான்.
அதனால இவர் இவர் அந்த மாவட்ட செயலாளருக்கு ஈடினா என்னன்னு எனக்கு தெரியும். அவர் ஈடினா என்னன்னு தெரியுமானே?
அவர் படிக்கவே இல்லை, பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்காரு.
இல்லை, அவர் இடி எக்ஸ்பான்ஷன் தெரியுமா? நம்ம மாவட்ட செயலாளருக்கு நம்ம மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆங்கிலத்தை எழுதி கொடுப்பாருன்னா எழுதி கொடுப்பாரான்னு எனக்கு தெரியல.
எதுவுமே தெரியாது, தெரியாது.
அவரை நான் அவரை நான் அவமானப்படுத்தலை, இல்லை இல்லை, நல்லவர் தான். நான் எதுக்கு சொல்றேன்னா, இதை சம்பந்தமே இல்லாம மாவட்ட செயலாளருக்கு ஈடிக்கு லிங்க் பண்றாங்க. இவருக்கு அதுக்கு என்னென்ன சம்பந்தம்?
நம்ம திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறப்புக்கு போட்ட வீடியோ மாதிரி தான் இறந்தவர்கள், அதாவது முக்கியமாக சீமான் போன்ற ஆட்கள் இறந்தவர்களை வைத்து அரசியல் பண்ணுவது ஒரு வழக்கமான விஷயமா போச்சு. அந்த விதத்தில் ஒரு விஜயகாந்த் அவர்கள் மதுரை மாவட்டத்தில், அதாவது அவங்க பிறந்த மாநிலம் வந்து சி சாரி பிறந்த மா மாவட்டம் வந்து விருதுநகர், அந்த அந்த மாவட்டமாக இருக்கலாம். ஆனால் அவர் குடியேறின ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை. அப்படியாப்பட்ட ஒரு தமிழனை நீ ஆந்திராவில் போய் ஆளு, தெலுங்குல போய் ஆளு, கன்னடத்தில் போய் ஆளு அப்படின்னா நீ யார் ஃபஸ்ட்டு? நீ மலையாளி. நீ கேப்டன் விஜயகாந்தை பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஏன்னா என்ன பேச்சு பேசியிருக்க இதுக்கு முன்னாடி? அதாவது இப்போ பேசுனது வந்து இப்போ பேசுனது இல்லை, இதுக்கு முன்னாடி பேசுனது. ஆ ஒரு மனுஷனை பிடிக்கலன்னா என்ன வேணாலும் பேச. அப்புறம் இந்த வடிவேலு, நீலாம் மனுஷனே இல்லைடா, உண்மையிலே சத்தியமாக நீலாம் மனுஷனே இல்லை. அதாவது என்றைக்குமேங்க ஒரு நல்ல விஷயத்துக்கு கலந்துக்கிறோமோ இல்லையோ, ஒரு இழப்பு இழப்பான விஷயம் ஏதோ ஒன்று யாரோ தவறிட்டாங்களோ அப்படிங்கும்போது அது தவறான சாரி தவறாமல் கலந்துக்கணும். அதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டோட வழக்கம். ஆனால் அந்த வடிவேலு அப்படிங்கிற ஒரு கேவலமான பிறவி கேப்டன் விஜயகாந்த் இறந்தது கூட வராமல் என்ன பண்ணிட்டு இருக்கு, என்ன சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. இது வந்து வன்மையாக நம்ம கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். எப்படி தான் அந்த மாதிரி மனசு வருதுன்னு தெரில. கண்டிப்பாக வேற யாரும் அந்த மாதிரி இல்லை. நடிகர் அஜித் வந்து துபாயில் இருந்ததா சொன்னார். ஃபோன் பண்ணி பிரேமலதா மேடத்திட்ட விசாரிச்சதாக கூட நமக்கு நியூஸ்லாம் வந்துச்சு. ஆனால் அந்த வடிவேலு இந்த உள்ளூருக்குள்ளேயே இருந்துக்கிட்டு போகாதது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஏன்னா வடிவேலு உங்களை கொண்டு வந்தது கேப்டன் விஜயகாந்த் தான்.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திரிறான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க. என் ஊர்ல உனக்கு என்ன வேலை?
அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் வெறும் ஒரு ஜோக்கர். அவர் அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே. அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு. ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பார் வெளியே, உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர். அவர் பழைய பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதாவது இப்போ என்னாச்சுன்னா நண்பர்களே, அமலாக்கத்துறை அது நல்லா கையும் களவுமா இப்போ வந்து ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒன்று ஆர்வ கோளாறுல ஏதோ ஒன்று பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்கு ஈடிங்கிற ஒரு அமைப்பு. அதை வச்சு நம்மளால் எதுவும் பண்ண முடியல அப்படின்ட்டு அண்ணாமலை வந்து எவ்வளோ ஒரு யோ ரோக்கிய மாதிரி பேசுறாரு அப்படின்னு பாருங்க, யோக்கியனா பேசுறாரு பாருங்க.
போனீங்கன்னா ஜாதி பேர்கள் கூட இருக்கு, மிஸ்ரா இருக்கு, அகர்வால் இருக்கு, அவங்க பேரை போட்டு அனுப்புறாங்க. நான் யூகிக்கிறது நான் யூகிக்கிறது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்கக்கூடிய நார்த் இந்தியன் அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய தன்மை எதுவும் தெரியாம அங்க பாத்தீங்கன்னா தீபக் மிஸ்ரா அப்படின்னு தான் நோட்டீஸ் வரும். இப்ப அண்ணாமலை கவுண்டர்னு தமிழ்நாட்டு நோட்டீஸ் வந்தா நானே சொல்லுவேன், யோ நான் ஜாதி பேரை போடுறதுல எதுக்கு என் பேரை நீ வச்சிருக்கேன்? அல்லது அண்ணாமலை செட்டியார்னு வந்தா கூட நான் போய் கேட்பேன், நான் ஜாதி பேரை போடுறதில்ல. அண்ணாமலை முதலியார் வந்தாலும் நான் போய் கேட்பேன், நான் ஜாதி பேரை போடுறதில்ல, ஏதை போடுறேன். அது நம்ம ஊர்ல நம்ம பழகிட்டோம். நார்த் இந்தியாவில் அப்படி இல்லைண்ணா, எங்க போனாலும் அந்த பேர் இருக்கு. அதன் அடிப்படையில தான் கொடுத்துருப்பாங்களோ தவிர நான் நான் யூகிக்கிறேன். எனக்கு என்ன அமைச்சர் அவங்க வரும்போது
ஒரு பொலிட்டிக்கல் பிம்ப், அரசியல் புரோக்கர், இடைத்தரகர்கள், அதில் வந்து முக்கியமாக பங்கு வகிக்கிறது நம்ம சவுக்கு சங்கர் அவர்கள். இந்த சவுக்கு சங்கரை பற்றி, சவுக்கு சங்கர் முகத்திரையை நார் நாராக கிழித்த ஒரு நாலு நிமிட ஒரு வீடியோ, அந்த பீஸு பேசுனதெல்லாம் பாருங்களேன்.
கைது சம்பவத்தில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் என்னிடம் சொன்னது, அவர்கள் போய் சொல்லி தான் ராம்குமாருக்கு அந்த பொண்ணு செத்து போச்சுன்றதே தெரியும். பிறகுதான் அவனை கைது செய்து கூட்டிட்டு வராங்க. அப்ப வந்து அந்த கைது செய்யப்பட்ட சமயத்தில் அவன் கழுத்தை அறுத்துக் கொள்ள முயற்சி செஞ்சான். அதற்கு பிறகு வந்து கழுத்தை அறுத்துக்கிறதுக்கு ஏதோ ஒரு முயற்சியில் ஈடுபட்டான்னு நினைக்கிறேன் நான் சிறையில் இருக்கும்போது. அப்ப வந்து ஒரு மனிதனோட மென்டாலிட்டி உங்களுக்கு புரியுதா? He suffering from guilt, புரியுதா? ஒரு ஆத்திரத்தில் ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டான். செஞ்ச பிறகு அந்த கழுத்தை அறுத்துக்கிறது முயற்சினா he want to tie இல்லையா? சோ தொடர்ந்து இதே மாதிரியான மனநிலை இருக்கும்போது இதன் காரணமாக அவன் தற்கொலை செய்து கொண்டான் அப்படின்றதான் வந்து இந்த புலனாய்வுல தெரிய வந்த விஷயங்கள்.
என்னப்பா தப்பு பண்ணா நமக்கு தப்புனாது தண்டனை ஏன்பா அப்படின்னு தான் சொல்லியிருக்கான். இல்ல அவன் ஸ்ட்ராங்கா சொன்னான், எனக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது, என்ன என்னதுக்கு இந்த மாதிரி பண்ணுதாங்க அப்படின்னு தான் போலீஸ் குடும்பம் தான் பண்ணுது.
ஏன்னா அந்த சம்பவம் நடந்தப்போ சில காவல்துறை அதிகாரிகள் என்கிட்ட பேசினாங்க தனிப்பட்ட முறையில். என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்க வேற, என் பொண்ணு என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, நீ எல்லாம் போலீஸ் அப்பா அப்படின்ட்டு என்ன திட்டுறா, என்னப்பா இப்படி சுட்டிருக்கீங்க பதிமூணு பேரை, என் வீட்டில் எனக்கு இந்த மாதிரி விமர்சனங்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு, சார் என்ன ஏன் இப்படி டிஸ்கிரிமினேட்டா சுட்டாங்க, காலில் தான் சொல்லணும்னு சொல்லுவாங்களேன்ட்டு நான் தெரியாத மாதிரி கேட்டேன். காலில் சுடுறதெல்லாம் இல்லை சங்கர், நோக்கம் கூட்டத்தை கலைக்கிறது, கூட்டத்தை கலைக்கிறது ஆளை சுடணும்னு அவசியம் இல்லை. எங்களுக்கு ட்ரைனிங்ல என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, பக்கத்துல வண்டி இருக்கும் தெரியுமா, ஜீப்பு, காரு, ட்ரம், அதை பார்த்து சுடணுமா.
சரி. ஆ.
அதை பார்த்து சுட்டா அது போய் இந்த ட்ரம்ல இதுல இடிக்கும் போது சவுண்ட் வருது தெரியுமா, டம்மு டம்முன்னு. அந்த சத்தத்திலேயே கூட்டத்தை கலைச்சிடணும்.
ஓ, ட்ரைனிங்ல இப்படி தான் சொல்லி தரது.
எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் எங்களுக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க.
ஆ, ஒரு ஆஃபீஸர். ம், சரி.
அதனால வந்து நாங்க இந்த மாதிரி தான் சுட்டுக்கணும். நீங்க எடுத்தவொடனே கூட்டத்தை பார்த்து சுட்டா ஒரு ரவுண்டு தான் சுட்டாங்க தூத்துக்குடி. ஒருத்தன் மறுநாள் செத்தான் நினைக்கிறேன். அந்த பதிமூணு பேர் ஒருத்தன் மறுநாள் ஃபயரிங்ல செத்தாது. முதல் நாள் ஒரே ரவுண்டு தான். ஒரு ரவுண்டு சுட்டத்துல பதிமூணு உயிர் போச்சு.
ஓ, திட்டமிட்டெல்லாம் அப்ப டார்கெட் பண்ணி அடிக்கல. அது அந்த ஸ்னோலின்னு ஒரு பெண்ணுக்கெல்லாம் வாயில சுட்ட.
வாயில நிக்கிறான் ஒருத்தர் கூட பார்த்து ஃபயர் பண்றாங்க.
ஆமா.
அந்த குண்டு போற இடத்துல எவன் நிக்கிறான்னு செத்துட்டாங்க.
ஓ,
திட்டமிட்டலாம் பண்றதா இன்னும் ப்ரூட்டலா நடந்துட்டு இருக்க முடியும். போலீஸ் அவங்க தாயார் இதுக்கு முன்னாடி எத்தனை சம்பவம் நடந்ததா சொல்றாங்க?
முத முத சொன்ன ஏழுன்னு சொல்றாங்க.
ரைட், ஏழு சம்பவம் நடக்குது இல்ல. அந்த பள்ளியில நீ ஏன் உன் பிள்ளைய போய் சேர்க்குறீங்க? பக்கத்துல எத்தனை ஸ்கூல் இருக்கு? நீங்க
ஒரு பன்னெண்டு ஸ்கூல் நான் விசாரிச்சதுபடி பன்னெண்டு ஸ்கூல் இருக்குன்றாங்க.
பத்து ஸ்கூல்னு வச்சுக்கோங்க.
ம்.
பத்து ஸ்கூல் விட்டுட்டு அந்த ஏழு சம்பவம் நடந்த ஸ்கூல்ல போய் அவங்க பிள்ளைய சேர்க்குறீங்க சொல்லுங்க.
அவங்க பையனும் அதே ஸ்கூல்ல படிக்கிறாங்க. முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்தே அதே பள்ளியில படிக்கிறதா தான் அவங்க குறிப்பிட்டு பேசுறாங்க.
சரி, பன்னெண்டு சம்பவம் நடந்த ஒரு ஸ்கூல்ல உங்களோட ரெண்டு பிள்ளைங்களையும் ஏன் சார் போய் சேர்க்குறீங்க?
ஏழு சம்பவம், ஏழு சம்பவம்.
ஏழு சம்பவம் ஏன் சார் போய் சேர்க்குறீங்க?
ஆ.
பக்கத்துல பத்து ஸ்கூல் இருக்குல்ல, சேர்க்க சேர்க்கலாம்ல? ஏன் அந்த ஸ்கூலில் போய் திரும்பி துட்டு அதிகம், ஏன் பையனை சேர்த்திங்க சொல்லுங்க. லாவண்யாவோட சித்தி அரியலூர் ஸ்கூலை விட்டுட்டு எதுக்கு போய் திருக்காட்டுப்பள்ளியில் சேர்த்தாங்க?
ம். தொந்தரவு தாங்க முடியாம தான் நீங்க சொன்னீங்க.
உள்ள வீட்டில் மற்ற பிள்ளைங்களோட பழகக்கூடாது.
பழகக்கூடாது.
இல்லை அம்மா கொடுக்குற பேட்டியெல்லாம் வச்சுட்டு உருகாதீங்க.
ம்.
விவசாயிகளின் நிலத்தை அபகரிக்கும் இடி, கரெக்டா? தலித்துகளை துன்புறுத்துது இடி, இதெல்லாம் பண்ணுதுன்றதை பார்க்கும்போதே இடி மீது ஒரு கரையை கற்பு சுமத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இது செய்யப்படுகிறதுன்றது புரியுதா உங்களுக்கு? ஆனா ரெண்டு ஏழை விவசாயிகள், தலித் விவசாயிகள், அந்த ஸ்டோரியே பொய்.
இடி சம்மன் வந்து ரெண்டு விவசாயிகளுக்கு வந்திருக்கு. அதுல சாதியை குறிப்பிட்டு அவங்க வந்து ஆஜராகணும்னு வந்திருக்கு. ஆஜராகிறதுக்கு ஒரு வழக்கறிஞரோட போகும்போது வழக்கறிஞரை உள்ள அனுமதிக்க மாட்டாங்க.
வழக்கறிஞர் உள்ள அனுமதிக்க கூடாது. வழக்கறிஞர் அனுமதிக்கிற சட்டத்தில் இடம் இருக்கு. அவங்க வழக்கறிஞர் அவங்க எனக்கு அதுவே சந்தேகமா இருக்கு.
வழக்கறிஞரே இல்லையா? படிப்பறிவு இல்லாத, கல்வி அறிவு இல்லாதவை, எனக்கு நீங்க பேசுறதே புரியாது, எனக்கு ஒரு சப்போர்ட் ஒருத்தர் வேணும்னு கேட்கும்போது
அப்படிலாம் நீங்க ஆளை கூட்டு போக முடியாது. சப்போர்ட்டுனா வேற யாராவது கூட்டு போங்க. வக்கீல் கூட்டு போறீங்க?
ஏன் வக்கீல் போகக்கூடாது சார்?
வக்கீல் கோர்ட்டுக்கு போகாம ஆறு மாசம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அந்த அம்மா? சம்மன் எப்போ தெரியுமா? ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
சம்மன் எதுக்காக அனுப்பிச்சிருந்தாங்க? கட்சியினர் எல்லாம் அதை பத்தி பேசுறாங்க, பேசு பொருளா மாறுது. இடி மேல ஒரு அவதூறு, இடி விளக்கம் கொடுக்கணும்ல. இப்ப
இடி யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. உங்க இஷ்டத்துக்கு சார்ஜ் சொல்லிட்டு இருப்பீங்க. இதுல போய் பதில் சொல்றதுக்கு விவசாயிக்கு என்ன சிக்கல்?
நான் இதுக்காக தான் கூப்பிட்டேன்னு இடி சொல்லிட்ட பிரச்சனை இருக்காதுல்ல. சென்னை அலுவலகத்துக்கு சொல்லியிருக்காங்க இப்ப
இடி சொல்லலன்ட்டு உங்களுக்கு எப்படி தெரியும்? சொல்லலன்னு நான் எப்படி தெரியும் நான் கேட்கிறேன். நம்ம பொங்குதே ஆறு மாசமா ஏன் அமைதி? இப்போதுதான் உளவுத்துறை அந்த அம்மாவை இடி மேல குற்றச்சாட்டு சுமத்த சொல்லி இருக்கிறார்கள்.
தமிழ்நாடு உளவுத்துறை.
ஆமா,
அப்ப இந்த ஸ்கெட்ச் வந்து தமிழ்நாடு உளவுத்துறை
எஸ். இப்போ வழக்கறிஞர் சம்மன் தப்பு இதெல்லாம் சொல்றாங்களா? கோர்ட்டு கேஸ் போடுங்க. மீடியாட்ட எதுக்குறீங்க? அதுவும் ஆறு மாசம் கழிச்சு
நீதி விசாரணையில டைம் வந்து ஒரு இதா பார்க்க மாட்டாங்களே, ஏன் இவ்வளவு நாள்
நான் பார்ப்பேன். இது உளவுத்துறையோட வேலை, எனக்கு சந்தேகமே இல்லை.
சரிங்க சார்.
எனக்கு டைம் லேக்குக்கு சொல்லுங்க.
ஒரு உளவுத்துறை இடி மேல இப்படி ஒரு களங்கம் கற்பிக்கணும், ஏன்னா அமைச்சர்களுக்கு எதிராக அவங்க எடுக்கிற நடவடிக்கைகள்னால அவங்க வந்து இப்படி ஒண்ணு பண்றாங்கன்னே வச்சுக்கிட்டாலும் இடி கிளியரா சொல்லிட்டு போயிடலாமே, இந்த எஃப்ஐஆர் என் கீழ் நான் இவங்களுக்கு சம்மன்.
நீங்க இது சொல்றது வேலிடான பாயிண்ட். நல்லா கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னும் என்கிட்ட தகவலை சொல்றேன்னா பாருங்க.
அடே, நீ உருப்பட மாட்டடா, நீ உருப்பட மாட்டடா. நீ மட்டும் நல்ல வயிற்றுல பிறந்திருந்தா இப்படி எல்லாம் பேசுவியா? பொணந்து நீ நாய்ங்களா, பணத்து வாயில இருக்க அரிசியை கூட நோண்டி நோண்டி திம்புங்கடா.
இப்போ ஒருத்தன் தப்பு பண்ணிட்டானா அவனுக்கு அந்த தப்புக்கு தண்டனை கிடைக்காம அவனை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் சவுக்கு சங்கர் ஒரு முழு நேர வேலையாக எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. ஆ ஆமாம், நமக்கு உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி அந்த ஸ்கூல் ஓனர் வந்து ரொம்ப உத்தமர், எஸ்பி வேலுமணி மிக மிக உத்தமர். விவசாயிகளுக்கு ஈடி வந்து சம்மன் அனுப்பியது சரியான விஷயம். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எதிர்பாராம நடந்தது. இப்படிலாம் சொல்லும் போது நான் என்ன சொல்றேன், சோறு தான் திங்கிறியா அப்படின்னு நான் கேட்குறேன். இந்த நக்கி பிழைப்பு பிழைக்கிறதுக்கு, அடுத்தவனை நக்கி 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 பொ பொழைக்கிறதுக்கு ஒரு சொந்தமாக ஒரு கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு சேவை செய்யலாம். ம் அருவருப்பாக நினைக்கிறேன் பேசவே. ஒரு சாணு வயிற்றுக்கு வந்து இந்த சவுக்கு சங்கர் வந்து எப்படி நக்கி பிழைக்கிறாருன்னு பாருங்களேன். ஆ இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு நமக்கு தெரியல. இதெல்லாம் வந்து ஏன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இன்னும் அப்படின்னு தான் தெரியல. ஒருத்தன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரன், ஒரு தொழிலதிபர், ஒரு நிறுவனம் நடத்துகிறவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு அவன் கம்பெனிலன்னா அந்த கம்பெனியை காப்பாற்றுறது தான் சவுக்கு சங்கரோட வேலை. ஆ வரேன் தலைவனை தலைவனோட நான் அந்த வீடியோவை முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். அதாவது சீமான் திராவிடத்தை அழித்து தமிழர் நிறுவோம், தமிழர் நிலமா நிறுவோம் அப்படின்ட்டு ஆக்கப்பூர்வமாக ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்காரு. எங்கத்தான் போய் நீங்கள் போய் தமிழர் நிறுவ எங்கத்தான் போய் நீங்கள் போய் தமிழர் வரலாற்றை நிறுவ போறீங்க? திரள்நிதி திருடுவீங்க. அது இப்போ வரக்கூடிய நாட்கள் வந்து அண்ணன் வந்து டபுள் மடங்காக உலகத்துல, அதாவது தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் பணக்காரராக வர வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு சொல்லுங்களேன். பொங்கல் வருது, அயோத்தியில் கும்பாபிஷேகம், அதுக்கு திரள்நிதி திருட்டுவாங்க பங்காளிங்க கட்சிக்கு. நிறைய விசேஷங்கள் வருது, திரள்நிதி நிறையா வரும். அதனால் அண்ணன் ஜொலிப்பார், புது புது காராக வாங்குவார், அடுத்த சொகுசு பங்களா ஒன்று வாங்குவார். இப்படிலாம் பண்ணிட்டு இவங்க வந்து தமிழர் வரலாற்றை நிறுவுவாங்களாம். எந்த விதத்தில் நிறுவுவாங்க? நல்லா ஊரை விற்று ஊரை ஊரை விற்று ஊரை விற்று கா நல்லா சம்பாரித்து அவன் எல்லாம் எஸ்டேட் வாங்கி போட்டு ஜாலியாக இருக்காங்க. இவங்க தமிழர் வரலாற்றை நிறு இன்னும் எத்தனை வாட்டி தான் இந்த குண்டி அடிச்சுட்டு கத்திட்டு இருக்க போறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆ அது என்ன நாம் தமிழர் கட்சினா அது அப்படி தான் பேசணுமா? அந்த ஸ்டைல் தானா? ஏன் நார்மலாக பேசினா மக்களுக்கு புரியாதான்? பேசணுமா? கவுன்சிலர் கவுன்சிலர் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு கவுன்சிலர், ஒரு வார்டு கவுன்சிலர் ஆகுங்க ஃபஸ்ட்டு. அப்புறமேல் நீங்கள் தமிழர் வரலாற்றை தமிழ்நாட்டில் நிறுவலாம். தமிழர் வரலாற்றை நிறுவனத்துக்கு நிறைய கட்சிகள் இருக்குது. நீ தான் வந்து நீ தான் தமிழன், நாங்கள் தான் தமிழர்கள் அப்படின்னு நினச்சி பேசிட்டு இருக்கக்கூடாது சீமான் அவர்களே. இது நமக்கு நல்லதுக்கும் இல்லை.
வரலாற்றை திருப்பி எழுதுவோம். வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் ஒரு நாள் தமக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஒரு திராவிட அடையாளம் இல்லாம சிதைச்சு தூய தமிழர் அடையாளத்தை நிறுவல நீ பாதிடே.
ஓகே தோழர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். மேலும் ஒரு வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான்.